Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, S S C G D test batch பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருமே நல்லபடியாக லிசன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த டவுட்ஸுமே வராத அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தேர்ட்டி டெஸ்ட் இருக்க போது, அதில் இருபது ஸ்லிப் டெஸ்ட், நாலு ரிவிஷன், ஆறு ஃபுல் டெஸ்ட் இருக்க போது. ஓகேவா? நமக்கு இன்னும் தேர்வுக்கு ஒரு மாதம் தான் இருக்கு. அந்த ஒரு மாதத்துக்குள்ள வேக வேகமா ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ உங்களுக்கு டெய்லியுமே டெஸ்ட் வந்து ஷெடியூல் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. முப்பது டெஸ்ட்டுக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டு ஜாயின் TEST BATCH அப்படின்ற லிங்க் வைக்கிறேன். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆனோடனே செலக்ட் டெஸ்ட் பேட்ச்னு கேட்கும். இங்க போயிட்டு S S C G D அப்படின்ற டெஸ்ட் பேட்சை செலக்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய நேம் கேட்கும். உங்களுடைய நேமை மறக்காம கொடுங்க. என்ன பேரோ அதை கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜா அப்படின்னா ராஜான்னு கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட் உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். உங்களுடைய மெயில் ஐடி, நெக்ஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், உங்களுடைய இன்னொரு ஃபோன் நம்பர் எதனா இருந்தா கொடுத்துக்கோங்க. மேபி அதுல உங்களுக்கு தகவல் சரியாக வரவில்லைன்னா இதுக்கு உடனே அனுப்புவாங்க. ஸோ இந்த மூணு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு பே ஆயிரம் ரூபாய் பேன்னு கொடுத்தீங்கன்னா நார்மலா பே பண்ற மாதிரி தான் இருக்கும். பே பண்ண உடனே நீங்க டெஸ்ட் பேட்ச்ல லாகின் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துருவாங்க. அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் யூஸ் பண்ணி நீங்க டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃப் முறையில தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃப் முறையில வரும். அது மட்டும் இல்லாம கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஓகேவாமா? சரி, இப்போ இந்த பிடிஎஃப் ஷெட்யூல் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ S S C G D test schedule வந்து எப்படி இருக்கும், நாங்கள் எப்படி அதை பிளான் பண்ணியிருக்கோம், டோட்டலாக முப்பது டெஸ்ட் எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்க. உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் படி மேக்ஸ்ல இருபது மார்க், ரீசனிங்ல இருபது கொஸ்டின், இங்கிலீஷ்ல இருபது கொஸ்டின், ஜிகேல இருபது கொஸ்டின். ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே இருபது, எல்லாத்துக்குமே இன்டூ டூனா ஃபார்ட்டி மார்க்ஸ் வரும். டோட்டலாக உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி மார்க்ஸ் வரும். ஸோ அதே பேட்டர்ன்ல தான் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நாளையில இருந்து ஆரம்பிக்குதுங்க. ஆறாம் தேதியில இருந்து டெஸ்ட் ஆரம்பிக்குது. Very important date, mark the date. ஓகேவா? நாளையில இருந்து டெஸ்ட் ஆரம்பிக்குது. அந்த டெஸ்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்ல இருந்து ஒரு டாபிக், ரீசனிங்ல இருந்து ஒரு டாபிக், இங்கிலீஷ்ல இருந்து ஒரு டாபிக், அதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா மெஜாரிட்டி ஜிகேல லாஸ்ட் டைம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் கவர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால கரண்ட் அஃபேர்ஸ், சோஷியல் சயின்ஸ், அதுக்கப்புறமா சயின்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. So no no need to worry about that. ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுடைய pattern of the exam. So நாளையில இருந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ டெய்லியுமே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்க, ஆறு எட்டு பத்து முதல்ல மட்டும் கேப் விட்டுருக்கும், அதுக்கப்புறமா லைனா ஷெட்யூல் ஆயிருக்கும். ஸோ நீங்க அதை நினைச்சு பயப்படாம நல்லபடியா அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அந்த முப்பது டெஸ்ட் அட்டன் பண்ற முடிவுல ஒன்னு செமையா ரீசனிங் செக்ஷன் வந்து தரவாயிட்டு இருப்பீங்க, அடுத்து மேக்ஸ் செக்ஷனும் தரவாயிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு செக்ஷன் தரவாயிட்டாலே மேக்ஸிமம் இங்கிலீஷ் வந்து இருக்கிற கொஸ்டின்ஸை ரிப்பீட்டேட்டிவா நீங்க பார்த்தா கூட போதுமே, நமக்கு ஆன்சர் ஓரளவுக்கு கெஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எக்ஸாம்ல. அதே மாதிரி current affairs plus social science கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது ஈஸியா எக்ஸாம்ஸ்ல வந்து நம்ம கிராக் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்து பயனடையுங்க. ஸோ டெஸ்ட் பேட்சுடைய பிரைஸ் தௌசண்ட் ருபீஸ். கீழே லிங்க் வச்சிருக்கோம், ஷெட்யூல் லிங்க்கும் வச்சிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான லிங்க் வச்சிருக்கோம். நீங்க கிளிக் பண்ணிட்டு பே பண்ணிட்டு டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடைவீர்களாக. இணைந்திருக்கிற அவர்களை தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன் நன்றி, வணக்கம்.